அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னடா நடக்குது இங்கே? கோச்சா, புது ஆஃபர் ஒன்று வந்திருக்கு கோச்சா. என்னடா, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயா? அது இல்லை கோச்சா, பக்கத்தூரில் ஒரு பஞ்சாயத்து ரெண்டு நாளாக போய்கிட்டு இருக்கான். இன்னும் அவங்களால தீர்ப்பு சொல்ல முடியலையாம். நீங்கள் போய் தீர்ப்பு சொல்லிட்டா நமக்கு ஏதாவது சில லட்சங்கள் தேரும் கோச்சா. பஞ்சாயத்து எதை பற்றிடா? சொத்து பிரச்சனையா கோச்சா? நாட்டில் சொத்து பிரச்சனை தான் பெரிய பிரச்சனைன்னு நினச்சேன். ஆனால் இப்போது சொத்து பிரச்சனை பெருசாக இருக்குது.
The next day.
படா, ஒரு வழியா கோச்சா பஞ்சாயத்து சொல்ல வந்துட்டார். பா, எவ்வளோ கூட்டம். தம்பி, என்ன பிரச்சனைன்னு சொல்லுப்பா. ஆமாம், நீ யாரு? என்னது, நான் யாரா? கோவை கோச்சா கேள்விப்பட்டிருக்கியா? அது நான் தான். உனக்கும் இந்த பஞ்சாயத்துக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தத்தை நானாக ஏற்படுத்திக்கிட்டேன். ஆமாம், இந்த கோவையில் இந்த கோச்சா வச்சது தான் சட்டம். மீறி நடந்தா அவன் நாறி போயிடுவான். போனா போகுதேன்னு இந்த பஞ்சாயத்துக்கு நான் தீர்ப்பு சொல்ல வந்திருக்கேன். என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லு. சொத்து பிரிக்கிற பிரச்சனை போதுமா? ஆமாம், சொத்து எவ்வளோ இருக்கு? முப்பது லட்ச ரூபாய் சொத்து இருக்குது. எத்தனை பேர்த்துக்கு பிரிக்கணும்? மூணு பேருக்கு. ஆளுக்கு பத்து லட்சமாக எடுத்துட்டு போக வேண்டியதானையா? அங்கே தானே சிக்கலே. சிக்கலா? ஆமாம், அதில் ஒரு தம்பி இறந்துட்டாரு. ஆஹா, அப்போ ஆளுக்கு பதினஞ்சு லட்சமாக எடுத்துக்க வேண்டியதானே? ஆ? அதெல்லாம் முடியாது. செத்து போன தம்பிக்கு தான் முக்கியமாக பங்கே கொடுக்கணும். செத்தவனுக்கு எதுக்கு பணம்? ஆ? இதைத்தான் ரெண்டு நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். கேட்காம எங்களை சோறு தண்ணி கூட சாப்பிட விடாமல் இப்படி படுத்திக்கிட்டு இருக்கான். ஆமாம், செத்தவனுக்கு யார் இருக்கா? யாரும் கிடையாது. பஞ்சாயத்து புதுசாக இருக்கே. இங்கே பாருப்பா, செத்தவருக்கு முக்கியமாக பணம் கொடுக்கணும்னா அந்த பத்து லட்சத்தை கோயில் உண்டியலில் போட்டுருங்க. பாக்கி இருபது லட்சத்தை அண்ணனும் தம்பியும் ஆளுக்கு பத்து லட்சமாக பிரிச்சுக்கோங்க. போதுமா? அதெல்லாம் முடியாது. வேற என்னதாயா முடியும்? என்னது பயங்கரமாக யோசிக்கிறான். யாராவது என் தம்பியாக மாறி அந்த பத்து லட்சத்தை வாங்கிக்கிட்டா இந்த பஞ்சாயத்து முடிஞ்சிடும். ஏப்பா, ரெண்டு நாளாக இதை சொல்லாமல் இன்னைக்கு சொல்கிறியேப்பா இதை. என்னது, தம்பியா மாறி பத்து லட்சத்தை வாங்கிக்கணுமா?
A few moments later.
என்னது இவ்வளோ நேரமாச்சு, யாருமே வரல. கோச்சா, நல்ல சான்ஸு, விட்றாதீங்க. அறிவு கட்டவனே, நான் எப்பட்றா அவனுக்கு தம்பியாக முடியும்? ஆ? நான் யாரு? நான் யாருடா? கோவை கோச்சா.
பத்து லட்சத்துக்கு என்ன விற்க பார்க்குறியா? வர்றத வேணான்ற, பேசாமல் தம்பி தான் சொல்லி பத்து லட்சத்தை வாங்கு, அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம் அப்படிங்கிற. ஆமாம் கோச்சா, ஆனாலும் ஏதோ இடிக்கிற மாதிரி இருக்கேடா. எவன்டா இந்த காலத்தில் பத்து லட்ச ரூபா சும்மா கொடுப்பான்? அவன் பஞ்சாயத்து முன்னாடி தானே சொல்கிறான், அப்புறம் எப்படி வாக்கு மாறுவான்? தம்பி நீ ஆசைப்பட்டதுனால உன் தம்பியா மாறி, அதாவது செத்துப்போன உன் தம்பியா மாறி அந்த பத்து லட்ச ரூபா பங்கை இந்த கோச்சாவே வாங்கிக்கிறேன், போதுமா? அப்பாடா, ஒரு வழியாக பஞ்சாயத்து முடிஞ்சிச்சு. ஆமாம், பங்கை எப்போ பிரிப்பீங்க? வீட்டுக்கு போனதும் பிரிச்சிட வேண்டியது தான். எப்பா பத்து லட்ச ரூபா பங்கு தரேன்னு சொல்லியும் ஏன் யாருமே உன் தம்பியாக மாறலை? என் தம்பியாக மாறி பத்து லட்ச ரூபா பங்கை வாங்கிக்கிட்டா என் தம்பி வாங்கி வச்சிருக்கிற ஐம்பது லட்ச ரூபா கடனை அடைக்கணுமே. என்ன அது ஐம்பது லட்ச ரூபா கடனா? ஆஹா, பத்து லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இப்போ ஐம்பது லட்ச ரூபா கொடுக்க வேண்டியதாகி போச்சேடா. அப்போவே நினச்சேன், என்னடா ஒருத்தன் பத்து லட்ச ரூபாயை எனாமா தர்றானே அப்படின்னு. ஆமாம், அந்த பத்து லட்ச ரூபாய் கழிச்சிட்டு நாற்பது லட்ச ரூபா எப்போ கொடுப்ப? என்னது எல்லாருமே மறைஞ்சிட்டாங்க?
Later.
அப்பாடா, ஒரு வழியா அந்த ஊர்ல இருந்து தப்பிச்சு வந்தாச்சு. ஏண்டா ஒழுங்காக விசாரிக்க மாட்டீங்களா? ம், ஆன்ட்டி விஷயத்தில் என்னை அவமானப்படுத்துனீங்க, இங்கே என்னை போண்டியாகவே ஆக்க பார்த்தீங்களேடா. ம், இந்த காமெடி ட்ராக்கை முழுசாக பாருங்கள். மற்றபடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.